Dum dum da kita dum ka dum da kita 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 dum ka dum da. Dum dum da kita dum ka dum da kita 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 dum ka dum da.
எங்க வச்சாரு? ம்? ஏங்க, பாத்திரம் தேய்க்கிற நார் வாங்கிட்டு வர சொன்னனே, வாங்கிட்டு வந்தீங்களா இல்லையா?
ஏய், நீ சொன்னதை வாங்கிட்டு வந்துட்டேன்டி.
எங்க வச்சீங்க?
சோஃபால தான் இருக்கு, போய் எடுத்துக்கோ.
அங்க வச்சா நான் எப்படி பாத்திரம் தேய்க்க முடியும்?
போய் எடுத்துக்கோ போ.
இந்த வீட்ல எல்லாத்தையும் நானே பார்க்க வேண்டியதா இருக்கு. நான் பெத்திருக்க.
ஐயோ அம்மா, வளர்த்து வந்துட்டேன். ஆ, ஆமா, காப்பாத்துங்க.
நீயாடி?
பின்ன வேற யாரு? என்னம்மா பண்ற?
ஆ? உங்க அப்பங்கிட்ட பாத்திரம் தேய்க்கிற நார் வாங்கிட்டு வர சொன்னேன், எங்கன்னு கேட்டேன், சோஃபால இருக்குன்னாரு, அதான் எடுக்க வந்தேன்.
என் முடிய பார்த்தா உனக்கு பாத்திரம் தேய்க்கிற நார் மாதிரி இருக்காடி.
ஆ? பின்ன வேற எப்படி இருக்கு? சரி சரி, கோச்சுக்காத. அந்த நாறு இந்த சோஃபால எங்க இருக்குன்னு கொஞ்சம் தேடி கூட.
காலங்காத்தால எனக்கு வேலை சொல்றதே உன் பொழப்பா போச்சு. எங்க அந்த நார்? ம், இந்தா. என்ன சிரிக்கிறா?
சும்மா சொல்லக்கூடாதுடி, இதுல பாத்திரம் தேய்க்கிறேன்னு இல்லையோ, இதுல தேய்ச்சா பல பலன்னு ஆயிடும் போல இருக்கே.
ஆ ஆ ஏய், தாயின்னு பாக்குறேன் இல்ல?
போடி,
இந்த நார் மாதிரியா இருக்கு என் முடி. போடி தாயே, என் முடி மேல யாருக்கும் வர வர மரியாதை இல்லாம போச்சு.
ஏண்டி சாப்பிடவா?
எனக்கு வேண்டாம், நீங்களே சாப்பிடுங்க.
அர்ச்சனா, நீனா வாமா சாப்பிடலாம்.
Yes daddy.
செல்லம், இன்னைக்கு நீ தானே சமைச்சு வச்ச?
எப்படி டாடி கரெக்டா கண்டுபிடிச்சிட்டா? என் கை பக்கம் தெரியுதா? மாஸ் நானு.
கை பக்குவம்லாம் இல்லை, உன்னோட நூடுல்ஸ் முடிய வச்சு தான் சொன்னேன்.
ஷாம்பு மாத்தணும்.
இனிமே இந்த மாதிரி முடி விழாம சமைச்சு வை, சரியா?
சரி, அதை விடுப்பா. டேஸ்ட் எப்படி இருக்கு?
ஏதோ சாப்பிட்ற மாதிரி இருக்குமா.
ஆ சரி அப்பா, ஒண்ணு பண்ணுவோமா? இந்த மாதிரி சாப்பாட்டுல முடி விழாம இருக்கணும்னா அதுக்கு ஒரு ப்ராசஸ் இருக்கு.
அது என்ன ப்ராசஸ்மா?
ஃபர்ஸ்ட் பார்லருக்கு போயிட்டு ஹேர் ஸ்பா பண்ணி, அதுக்கப்புறம் ஹேர் ஸ்டீம் பண்ணி, அதுக்கப்புறம் கெரட்டின் கிரீம் அப்ளை பண்ணி, அதுக்கப்புறம் அதை வாஷ் பண்ணி ட்ரை பண்ணி, ட்ரை பண்ணோன்னா ஹீட் பண்ணும். ஹீட் பண்ணி நல்லா ஸ்ட்ரைட்டன் பண்ணா ஸ்ட்ரைட்டன் ஆயிடும். அதுக்கப்புறம் நான் ஜடெல்லாம் நல்லா போட்டுப்பேன்ப்பா. சாப்பாட்லயும் முடி விழாது. என்ன சொல்ற?
அதுக்கு மொத்தமா எவ்வளோமா ஆகும்?
அதுக்கு ஒரு பத்து, நமக்கு ஒரு அஞ்சு, ஜஸ்ட் ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஆகும் டாடி.
எது பதினஞ்சாயிரம் ரூபாவா? நீ வைக்கிற இந்த மட்டமான சாப்பாட்டுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய்லாம் செலவு பண்ணோம்னா அப்படிப்பட்ட சாப்பாடே எனக்கு தேவையில்ல. இனிமே உங்க அம்மாவே சமைக்கட்டும்.
ம்
போன மாசம் இதே மாதிரி தான் ஏதோ காசு வாங்கிட்டு போயிட்டு முடிய ஸ்ட்ரைட் பண்ணிட்டு வரேன்னு போனேன்.
ஓ,
என்ன ஆச்சு? கொஞ்ச நாள்லயே சுருண்டிடுச்சு. இதெல்லாம் தண்ட செலவுமா.
சாப்பிட்டாது போலாம்ல. இது ஒண்ணு, ஒரு முடிவே கிடையாது என் முடிக்கு.